காவலில் நிலை கொள்ளாமல் ஆவுதே மனது.
காரணம் துணையில்லாமல் வாடிடும் வயது.
ஆசை கொல்லாமல் கொல்லும், அங்கம் தாழாமல் துள்ளும்.
என்னை கேட்காமல் ஓடும் இதயம் உன்னோடு கூடும்.
விரகமே ஓர் நரகமோ சொல், பூவும் முள்ளாய் மாறிப் போகும்.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
ஹலோ.
ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு ஒன்று தெரியுமா?
ஏய், என்ன துள்ளுற? துள்ளாமல் சொன்னால் தானே தெரியும்.
ஹே, நான் இன்னைக்கு 500 ரூபாய் ஜெயிச்சிட்டேன் தெரியுமா உனக்கு?
எப்படி? ஏதாவது வேலைக்கு போனியா என்ன?
வேலைக்கா? வேலைக்கு போனால் தான் வேர்க்குமே.
பிறகு எப்படி காசு வந்துச்சு? உங்கள் வீட்டு கூரைய பிச்சுக்கிட்டு வந்துச்சா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மணி ஏர்னிங் ஆப்பு, அதில் நம்ம கேம் விளையாடி ஜெயிக்கலாம்.
ஓ அப்படியா?
கொஞ்சம் காசு கட்டினாலே போதும், நம்ம நிறைய காசு வின் பண்ணலாம். அப்படிதான் அந்த 500 ரூபாய் வின் பண்ணான்னு.
பரவாயில்ல, சம்பாதிக்கலாம் ஆரம்பிச்சிட்ட.
சரி சரி வை, மேட்ச் பண்ணோம், விளையாடி மணி ஏர்ன் பண்ண போறேன். போ போ.
ஏய் ஒரு நிமிஷம், அதெல்லாம் நம்பலாமா என்ன?
சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே. கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு. தலைகளை ஆட்டும் எல்லாம் தாளங்கள் போடும்.
ஏய், ஒரு பேனா இருக்கா?
இந்த கேம் விளையாடு. ஒரு பேனா என்ன, 100 பேனாவே வாங்கலாம். நான் வேணா உனக்கு ரெஃபர் பண்ணி விளையாட்டா?
கையில் இருக்க கடைசி 100 ரூபா.
ஏய், என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க?
அவசரமாக ஹாஸ்பிட்டல் வந்து 500 ரூபாய் தேவைப்படுது, அனுப்பு.
சரி சரி, போட்டு வரேன். ஆப்பு, அதில் நம்ம கேம் விளையாடி ஜெயிக்கலாம். கொஞ்சம் காசு கட்டினாலே போதும், நம்ம நிறைய காசு வின் பண்ணலாம்.
இந்த கேம் விளையாடு. ஒரு பேனா என்ன, 100 பேனாவே வாங்கலாம். ஆசையை தூண்டிவிட்டு பேராசையை தூண்டிலிட்டு வாழ்க்கையை கவ்விக்கொள்ளும் போராட்டம் சூதாட்டம் என அன்றைக்கே பாவுரைத்தானே நம் முப்பாட்டன் வள்ளுவன். அவன் மரபில் வந்த நாமா அதில் மாட்டிச் சாவது? நீயாவது விழித்துக்கொள், வெளியேறு, வியர்வை சிந்து, முன்னேறு.